Hello friends, mister VOT Tamil. நம்ம அனைவருக்குமே ஒரு குலதெய்வம் ஒன்று இருக்குங்க. நாம் இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வங்கள் இருக்கக்கூடிய எல்லைகளில் இருக்கிறதில்ல. வேலை விஷயமாகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தோட எல்லையை விட்டு வெளியூர்களில் தான் நம்ம நிறைய தங்கியிருக்கோம். நம்மளோட வீடுகளும் வந்து வெளியூர்களில் தான் இருக்குது. குலதெய்வத்தோட எல்லைகளில் இருக்கிறதே இல்லை. இது மாதிரியான சந்தர்ப்பத்தில் நம்ம குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் நம்மளோட வீட்டில் இருக்கா இல்லையா, நம்மளை தேடி வருமா இல்லை நாம் தேடி போனாலும் நம்மளுக்கு அருள் கிடைக்குமா அப்படின்ற விஷயம் நிறைய நபர்களுக்கு புரியாத புதிராகவே இருக்குது. சில நபர்களுக்கு நம்மளுடைய குலதெய்வங்கள் நம்மளுடைய வீட்டுக்கு வந்தால் எப்படி வராங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமலேயே இருக்குது. இந்த காணொலியில் குலதெய்வங்கள் நம்ம வீடுகளை தேடி வர உருவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. குலதெய்வங்கள் நிறைய உருவங்களில் உங்களை தேடியும் உங்கள் இல்லத்துக்கே வருவாங்க. அப்படி அவங்க வரும்போது குலதெய்வம் தான் வருது அப்படின்ற அறிஞ்சிக்கக்கூடிய அறிவு இல்லைன்னா கண்டிப்பாக நிறைய நேரங்களில் அதோட அருள் கிடைக்காமலேயே போயிடும். நம்ம தவறுகளை செஞ்சிருவோம். அது மாதிரியான தவறுகள் பண்ணாமல் இருக்க குலதெய்வங்கள் உங்களை தேடி வரும் உருவங்கள் என்னென்ன அப்படின்றத தாங்க இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். குலதெய்வங்கள் எது மாதிரியான உருவத்தில் வரும்னா குழந்தைகள் மாதிரி வருங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் மாதிரி இல்லாமல் வெளியில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைகள் நம்ம வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு சுப நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்போதோ அல்லது நம்ம ஒரு பூஜைகள் பண்ணிட்டு இருக்கும்போதோ கண்டிப்பாக அந்த குழந்தைகள் திடீர்னு நடு வீட்டில் வந்து நிற்பாங்க. அப்போ நம்மளுக்கு குலதெய்வமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நின்ன மாதிரியான ஒரு உணர்வு தோணும். குலதெய்வமே நம்மளோட நல்ல விசேஷத்தில் கலந்துக்கிட்டு நம்மளுக்கு ஆசீர்வாதம் வணங்குற மாதிரி ஒரு எண்ணமும் நமக்கு தோன்றுங்க. இது மாதிரியான நிகழ்வு உங்களுக்கு நடந்திருந்ததுன்னா கண்டிப்பாக குலதெய்வம் உங்களோட இல்லத்துக்கு வந்து உங்களோட சுப நிகழ்வுகளில் கலந்துக்கிட்டதா அர்த்தம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இரவு நேரங்கள் மற்றும் பகல் நேரங்களில் குறி சொல்லக்கூடிய நபர்கள் வருவாங்க. உங்கள் இல்லத்துலையும் உங்கள் இல்லத்தை சுற்றியும் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை உங்களுக்கு தெளிவுபடுத்தணுன்ட்டு குலதெய்வம் நினச்சிட்டா இது மாதிரியான நபர்கள் மூலியமாகவும் நீங்கள் வந்து இது மாதிரியான தவறுகளை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் இல்லத்துக்கு வெளியிலையும் இல்லை இல்லத்துக்குள்ளேயும் இது மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத இந்த குறி சொல்லிகள் கண்டிப்பாக உங்கள் இல்லத்துக்கு முன்னாடி வந்து சொல்லுவாங்க. அப்போது மறக்காமல் அவங்க என்ன விஷயங்கள் சொல்லுகிறாங்கன்றதை கண்டிப்பாக காது கொடுத்து கேளுங்க. அது மாதிரி விஷயங்கள் மூலமாகவும் வந்து குலதெய்வங்கள் உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையை கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரியான தவறுகளை பண்ணிட்டு இருக்கீங்க, இதை திருத்திக்கோங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே இது மாதிரியான துர்சக்திகள் வந்திருக்கு, அதையும் வந்து இது மாதிரி விஷயங்கள் மூலமாக நீங்கள் வெளியில் அனுப்பிச்சிடலாம் அப்படின்றத குலதெய்வம் இவர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு உணர்த்துங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு காளமாடு, பசுமாடு, நாய், நாகம், காகம் போன்ற உயிரினங்கள் வரும். காளை மாடுகளும் பசுமாடுகளும் எல்லா வீட்டுக்கும் போயிட்டு தாக தணிக்கவோ அல்லது பசிக்காவோ கேட்காதுங்க.
நல்ல ஒரு மனசு இருக்கக்கூடிய ஆசீர்வதிக்கப்பட்ட இல்லங்களுக்கு மட்டும்தான் காளை மாடுகளும் பசு மாடுகளும் வந்து உணவுக்காக நிற்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக கன்றோடு வரக்கூடிய பசு இருந்ததுன்னா ரொம்பவும் அதிர்ஷ்டம். மகாலட்சுமியே நம்ம இல்லத்தை தேடி வர மாதிரியான ஒரு விஷயம், அது எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். அப்படி வரக்கூடிய பசுவுக்கும் கன்றுக்கும் நீங்கள் உணவளிக்க மறந்துடவே கூடாது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் இல்லங்கள் தேடி உயிரினங்கள் வர ஆரம்பிச்சிட்டாலே உங்களோட குலதெய்வ அருள் உங்களுக்கு இருக்குது, குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குது, அதனால தான் வந்து உயிரினங்கள் உங்கள் இல்லத்தை தேடி வருது அப்படின்றது அர்த்தங்க. அது மாதிரி வர உயிரினங்களோட பசியை ஆக்கி அவற்றோட தாகத்தை தீர்த்திங்கனாலே போதும், குலதெய்வத்தை பரிபூரணமாக திருப்திப்படுத்தின ஒரு மகிழ்வு உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் நமக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்த நிகழ்வா ரொம்பவும் பசியால் வாடும் பரதேசிகள். பரதேசிகள்னு பார்த்தீங்கன்னா தங்கக்கிட்ட நிறைய பொருள் பணம் எல்லாம் இருந்திருக்கும். அதை எல்லாத்தையும் திறந்துட்டு வெறும் காவி உடையை மட்டுமே போத்திக்கிட்டு தங்களுக்கு உணவுக்கு மட்டுமே சில இடங்களில் பிச்சை எடுத்துக்கிட்டும் கோயில்களில் தங்கிக்கிட்டும் ஆசீர்வாதிக்கப்பட்டதை மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டும் இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த பரதேசிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பரதேசிகள் பார்த்தீங்கன்னா எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. ஒன்று சாப்பாடு மட்டும் இருந்தால் போதும், அது மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் வருவாங்க. இது மாதிரியான பரதேசிகள் உங்ககிட்ட வந்து சாப்பாடு கேட்டாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு உணவளித்து அவங்களோட பசியை போக்குங்க. யாசகம் ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையான உதவியையும் செஞ்சு அனுப்பிச்சாலே போதும். குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரியான பரதேசிகள் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நம்மக்கிட்ட உணவையோ அல்லது சில விஷயங்களையோ கேட்பாங்க. அவங்களுக்கு தவறாமல் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு அனுப்பிச்சாலே போதும், குலதெய்வத்தோட அருளை எளிமையாக பெற்றுடலாம். இது மாதிரி உருவங்கள்லையும் குலதெய்வங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வருங்க. சித்தர்கள் உருவத்திலையும் வருவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சித்தர்கள்ன்றவங்க யாருன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். கோயில்களில் தனியாக அமர்ந்துட்டு இருப்பாங்க அல்லது மலை அடிவாரங்களில் இருப்பாங்க. அவங்க கிட்ட கோடிக்கணக்கில் பணத்தை எடுத்துகிட்டு போய் வச்சாலும் சரி வேண்டாம் அப்படின்றவாங்க. அதுவே அவங்கள ஆசீர்வதிக்கப்பட்ட நபர்கள் ஏதாவது ஒரு சின்ன பழமோ அல்லது தேங்காய் துண்டோ கொடுத்தா கூட அதை வாங்கிட்டு அவங்களுக்கு அருள் புரிவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் உங்ககிட்ட வந்து யாசகம் கேட்டால் கண்டிப்பாக கொடுங்க. அவங்க மூலியமாகவும் வந்து சித்தர்கள் வடிவிலையும் வந்து குலதெய்வம் நம்மளோட இல்லத்தை தேடி வரும். அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய கனவுகள் காணுவோம். கனவுகளில் நிறைய விஷயங்கள் வரும். இது மாதிரியான கனவுகள், அதாவது சுமங்கலி பெண்களும் சரி, வயதான ஒரு பெரியவர் முண்டாசு கட்டிட்டு இருந்தாலும் கையில் ஒரு குச்சை வச்சுக்கிட்டோ நம்ம குலசாமி மாதிரியாகவோ அல்லது வயதான சுமங்கலி பெண்களும் வந்தாலும் குலதெய்வம் உங்கள் கனவுல வர மாதிரி ஒரு அர்த்தங்க. குலதெய்வம் உங்கள் வீட்டிலேயே இருக்குன்ற அர்த்தம். இது மாதிரி கனவுகள் நிறைய பேர் கண்டிருப்பீங்க. குலதெய்வம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்குன்ற அர்த்தம். அதே மாதிரி குழந்தை தவழ்ந்து வருவது மாதிரி கனவு கண்டாலும், குழந்தை நேரடியாக உங்கள் வீட்டில் நடமாடுற மாதிரி கனவு கண்டாலும் கூட உங்களுடைய இல்லத்தில் குலதெய்வம் இருக்குன்ட்டு ஒரு அர்த்தம்.
உங்கள் இல்லத்தை சுற்றி நீங்கள் நடாமல் தானாகவே தெய்வீகமான மரங்கள் வளர்ந்துருக்கணும். அதாவது நம்மளோட வீட்டில் நாம் எந்த ஒரு மரத்தையும் வைக்காமலேயே தானாகவே வளரக்கூடிய வில்வ மரம், நாகலிங்க மரம், துளசி செடிகள் மற்றும் அருகம்புல் ஆகியவை வந்து உங்கள் வீட்டை சுற்றி வளர்ந்துருந்ததுன்னா அந்த வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக குலதெய்வத்தோட அருள் நிறையவே இருக்குன்ட்டு அர்த்தம். இதை நீங்கள் தானாக வந்து வளரணும், நீங்களாக செடியை வாங்கி வச்சு வளர்க்கக்கூடாது. தானாகவே உங்கள் இல்லத்தை சுற்றி இது மாதிரியான தெய்வீக மூலிகை செடிகள் வளர்ந்திருந்தா உங்கள் வீடு எப்பவுமே சுபகதாட்சத்தோடவும் உங்களோட குலதெய்வத்தோட அருளோடவும் இருக்குன்ட்டு அர்த்தங்க. இது மாதிரியான நிகழ்வுகள் கண்டிப்பாக நிறைய இல்லங்களில் நடந்திருக்கும். உங்கள் வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா திடீர்னுட்டு ஒரு நாகலிங்க மரமோ அல்லது ஒரு வில்வ மரமோ வளர்ந்துருந்ததுன்னா உங்கள் இல்லத்தில் குலதெய்வம் வந்திருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். நம்மளுடைய வீடு தேடி வரும் பிரசாதங்கள், அதாவது கோயில்களுக்கு சென்றுட்டு நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கிறவங்க நம்மளை தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள், அது பழமாக இருக்கலாம், பூவாக இருக்கலாம், குங்குமம், தாலிக்கயிறு போன்றவைகளை கொடுப்பாங்க. அந்த குங்கும விபூதியை நம்மளோட நெற்றியில் வைக்கும்போதே நமக்கு ஒரு மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கள் நிம்மதியான நிலை அடைவோங்க. அதற்கு காரணம் நம்மளுடைய குலதெய்வம் மட்டும் இல்லாமல் பிற தெய்வங்களோட அருளும் நம்மளுடைய இல்லத்துக்கு வந்திருக்கிறதா அர்த்தம். இது மாதிரியான நிகழ்வுகள் அடிக்கடி நிகழ்ந்தா உங்களோட இல்லத்தில் குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக இருக்குன்ட்டு அர்த்தம். இது மாதிரியான நிறைய நிகழ்வுகள் வந்து நம்ம இல்லத்தில் நடந்ததுன்னா கண்டிப்பாக குலதெய்வம் நம்ம கூடவே இருக்குன்ட்டு அர்த்தங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் உங்கள் இல்லத்தில் அடிக்கடி நடந்தால் கண்டிப்பாக குலதெய்வம் உங்கள் கூடவே தான் இருக்குது, வேற எங்கேயும் போகலை. அதற்காக வருடத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வத்தை போய் நீங்கள் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வரணுங்க. குலதெய்வ வழிபாடுன்றது எல்லா தெய்வத்தையும் விடவும் குலத்தை காக்கக்கூடிய தெய்வத்துக்கு தான் முதல் மரியாதை செலுத்தணும். அதை வருடத்துக்கு ஒரு முறையாவது மறக்காமல் குடும்பத்தோடு போய் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வாழ்வில் முன்னேற்றம் அடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் குலதெய்வம் நேராக நின்று பார்த்துக்கும் அப்படின்றது தாங்க எல்லோரும் தொன்று தொட்டு சொல்லிட்டு இருக்கிற ஒரு முறை. அதுதான் உண்மையும் கூட. ஸோ இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.